வணக்கம். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த வரிசையில் குரு, இது நம்ம ஜோதிடத்தில் மாபெரும் சுபர் அப்படிங்கிறவர் குரு. இந்த குரு பகவான் ஒவ்வொரு வருஷமும் இப்போ ஒவ்வொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அந்த மாதிரி இப்போது இந்த வருஷம் மே மாதமே நமக்கு வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிட்டார். இப்போ ரிஷபத்தில் இருக்கிற குரு வக்ரகதியில் பயிற்சி ஆகிறாரு. அதுக்காக பின்னோக்கி வந்து திரும்ப மேஷத்துக்கே வருவாரான்னா இல்லை, அதே ரிஷபராசிலேயே ஒரு நட்சத்திரம் பின்னோ பின்னோக்கி வர மாதிரி வருவார். அது வக்ரகதி அப்படிங்கிறது உண்மையிலுமே குரு வந்து எல்லா கிரகங்களுமே முன்னாடி நோக்கி தானே சு சுற்றிட்டு இருக்கு, பின்னோக்கி பின்னோக்கி வருமா அப்படின்னு கேட்டால், சூரியனுக்கு அஞ்சாம் இடத்துலையும் ஆரம்பித்து எட்டாம் இடம் வரைக்கும் இருக்கிற அஞ்சு ஆறு ஏழு எட்டில் இருக்கிற கிரகங்கள் நிச்சயமாக வக்ரம் அடையும். அந்த அதன் அடிப்படையில் சூரியன் தற்பொழுது கன்னியில் இருக்கார். ஸோ இந்த கன்னியில் இருக்கிற இந்த சூரியன் அங்கேருந்து மகரத்துக்கு போகிற வரைக்கும் இந்த குரு வந்து வக்ரகதியில் இருப்பார். அதாவது அக்டோபர் மாதம், இந்த மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து ரெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதத்துக்கு இந்த குரு வந்து வக்ரகதியில் இருக்க போகிறாரு. ஸோ இந்த குரு ஒரு சுபர் வந்து வக்ரகதி ஆகிறது நல்லதா கெட்டதா? சிலருக்கு நல்லது, சிலருக்கு அது கெட்டது. ஸோ யாருக்கு எந்த ராசிக்காரங்களுக்கு இது நல்லது, எந்த ராசிக்காரங்களுக்கு இது கெட்டது அப்படிங்கிறத, ஸோ அது என்ன விஷயத்தில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான வீடியோக்கள் நம்ம கொடுக்க போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி எப்போவுமே உங்களுடைய ராசி லக்னம் ரெண்டுக்கும் சேர்த்து பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமான பலன் கிடைக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மகரம் மகர ராசிக்கு குரு வக்ரம் எப்படி இருக்க போகுது? மகரத்திற்கு குரு மூன்று மற்றும் பனிரெண்டுக்கு அதிபதி. மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்கும் பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானாதிபதியாகவும் அவர் வர்றவர் வந்து அஞ்சாம் இடமாகிய உங்களுடைய கௌரவஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானத்தில் வந்து ரிஷபத்தில் வந்து இப்போ குரு இருக்கார். இந்த குரு வக்ரம் அடைய போகிறார். பஞ்சமத்தில் குரு இருக்கிறது நல்லது. அந்த குரு மகரத்திற்கு வக்ரம் அடைவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இந்த குரு வக்ர பயிற்சி உங்களுக்கு உண்மையிலுமே ரொம்ப நல்ல காலமாக இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் நல்லதுன்னு சொல்கிறீங்க, ஒன்றும் நடக்கலை அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த நாலு மாத காலத்தில் உண்மையிலுமே மற்ற கிரகங்களுடைய பெய அமர்வுகளுமே ரொம்ப நல்லா இருக்குது. இவ்வளவு நாள் உங்களுடைய ராசிநாதனாகிய சனி வக்ரகதியில் இருந்தார். அவரும் ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் வரைக்கும் வக்ரகதியில் தான் இருக்க போகிற இருந்திருக்கு இருக்கிறாரு. ஸோ இன்னும் ஒரு மாதத்தில் அவரும் வக்ர நிவர்த்தியாக போகிறாரு. உங்கள் ராசிநாதன் ஸ்ட்ராங்காகவும் உங்களுடைய எதிரணியை சேர்ந்த ஒருவர் குரு வந்து உங்களுடைய எதிரணியை சேர்ந்த ஒருவர் தான். ஏன்னா நீங்கள் சனி வந்து உங்களுடைய சுக்கிர அணியில் வந்துடுவார். ஸோ உங்கள் எதிரணியை சேர்ந்த ஒருவர் வக்ரமாவது, அதுவும் பஞ்சமஸ்தானத்தில் போய் வக்ரமாகுது அப்படிங்கிறது உண்மையிலே உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை அள்ளி கொடுப்பதாக தான் இருக்கும். என்ன நடக்கும்? நீங்கள் இது நாள் வரைக்கும் பண்ண நினைக்க பண்ண வேண்டிய சுபகாரியங்கள் என்னென்னலாம் நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்களோ இப்போ பண்ணுங்கள். கண்டிப்பாக குரு உங்களுக்கு குடும்பம் அமைத்து கொடுக்கறது, கல்யாணம் பண்ணி வைக்கிறது, குழந்தை பாக்கியத்திற்கு புதுசாக வீடு கட்டுறது, இல்லை கட்டின வீட்டை வாங்கி அதை நீங்கள் ரெனோவேட் பண்ணுறது, அல்லது நீங்கள் ஏற்கனவே இருக்கிற வீட்டை நீங்கள் ரெனோவேட் பண்ணுறது, புதுசாக நீங்கள் ஏதாவது சொத்து வாங்குறதுக்கு, புதிய வாகனம் வாங்குறதற்கு, பிறகு இந்த மாதிரி சுப செலவுகள் செய்வதற்கு, சில கௌரவமான செலவுகள் செய்வதற்கு, இதுக்கெல்லாம் ஏற்ற காலம். ஃபாரினில் போய் படிக்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக போய் படிக்கலாம். ஃபாரினுக்கு நான் வேலைக்கு போகிறேன், அங்கே எனக்கு புதுசாக ஒரு நல்ல சம்பளத்தோட வேலை கிடச்சிருக்கு, இதற்கான காலம் இது. நீங்கள் ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்திற்கு ஒரு நல்ல விஷயத்திற்காக மூவ் ஆக வேண்டிய ஷிஃப்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான காலம் இது. உங்களுக்கு எங் ஏதாவது ஒரு விஷயம் தொழில் தொடங்குறதுக்கு, அல்லது உங்களுடைய குடும்பம் அமைவதற்கு, அல்லது நீங்கள் எந்த விஷயம் எதெல்லாம் எது பண்ண முடியலன்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயங்களை இப்போது உங்களுக்கு பண்ணி கொடுக்கறதுக்கு ஆட்கள், உதவி செய்வதற்கு ஆட்கள் ரெடியாக இருப்பாங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் நான் வந்து ஒரு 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 ஃபாரினுக்கே நான் போகணும், ஆனால் நான் அங்கே வந்து இவ்வளோ நாள் நான் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன், எனக்கு யாருமே கூப்பிடல, இல்லை என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க, இதனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா இப்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏஜென்சியோ, ஒரு நல்ல ஒரு காலேஜோ, ஒரு நல்ல சீட்டோ, ஒரு நம்பிக்கையான ம ஆட்கள் கிடைப்பாங்க அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு. புது வீடு நீங்கள் ஒன்று கட்டணும் இல்லை வாங்கணும், அதை வந்து ஒரு நல்ல ஆட்கள் கிட்டேருந்து நீங்கள் வாங்குறதற்கான உதவிகள் உங்களுக்கு தானாகவே வரும். அவ ரெண்டாவது உங்களுடைய குடும்ப உறவுகள், குடும்ப உறவுகள்னால் உங்களுடைய அதாவது அங்காளி பங்காளிகள், உங்களுக்கு தெரிந்த நபர்கள், உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், ஸோ இவர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து இந்த டைமுக்கு உறுதுணையாக அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு ஆதாயமும் ஒரு ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக அவர்கள் மூலமாக இருக்கும். பிள்ளைகள் மூலமாகவும் சில பெனிஃபிட்ஸ், சில நேரங்களில் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அவர்கள் வந்து படிக்கிற வயதில் இருக்காங்கன்னா அவர்கள் படிப்பிற்காக ஒரு நல்ல காலேஜ் அப்படி தான் செல செல செலக்ட் பண்ணி அவங்க போகிறாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு அது ஒரு பெருமை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். பிள்ளைகளுக்காக சில செல சுப செலவுகள் செய்து அவர்களுக்கு திருமணம், அவர்களுக்காக நீங்கள் ஏதாவது சீமந்தம் செல்ற செய்கிற மாதிரி இருக்கும். இல்லை நீங்களே யங் கப்பலாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு நீங்கள் வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க குழந்தை, உங் அதற்கான நேரமாக இது அமையும். உங்களுடைய கனவாக நீங்கள் எதையாவது ஒன்று நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ட்ரீம் ஃபுல்ஃபில் ஆகிற டைமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அந்த குரு வந்து சகாய ஸ்தானாதிபதி அவர் வந்து பஞ்சமஸ்தானத்தில் இருந்து உங்களுடைய பாகியஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ அப்புறம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்புறம் உங்களுடைய உங்களுடைய ராசியவே பார்க்குறாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இது மூணுமே வந்து ரொம்ப இது மூணுமே வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து மிகப்பெரிய லக்கை கொடுக்கவே இருக்கிற லக்கு கொடுக்கக்கூடிய இடங்கள். ஓகேவா? கண்டிப்பாக லக்ன ராசியை வந்து குரு பார்க்கணும். அப்புறம் பாக்கியம், பாக்கியங்கிறது உங்களுக்கு பாக்கியமும் லாபமும் தேவை இல்லையா? ஸோ அதுதான் உங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு இதில் வந்து ப்ராஃபிட்டு, ஒரு இதில் சேவிங்ஸு, உங்களுடைய நல்ல பலன்களை அறுவடை செய்கிற இடங்கள். ஸோ இதை இந்த இடத்த எல்லாமே இந்த குரு பார்க்கறதுனாலையும் ப்ளஸ் உங்களுடைய பஞ்சமாதிபதியும் இப்போ பார்த்தீங்கன்னா ஆட்சியாகி அப்படியே இப்போ உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் ஆட்சியாகி இருக்கிறார் இந்த டைமுக்கு. அவரும் அப்படியே படிப்படியாக உங்களுடைய லாபஸ்தானத்துக்கு வராரு சுக்கிரன். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்னும் அதை நோக்கி உங்களுடைய லக்னத்தை உங்களுடைய ராசியை நோக்கி அவர் வந்துட்டுருக்காரு. ஸோ இந்த சுக்கிரனுடைய நகர்வும் உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ளஸ்ஸாக இருக்குது. ஆக எல்லா கிரகங்களுமே மகர ராசிக்கு ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்துல இருக்குது, ஒரு பாசிட்டிவாக அமை இடத்த நோக்கியும் போயிட்டுருக்கு. இந்த டைமை நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல டைம், மகரத்திற்கு தான் இருக்கிறதுல ரொம்ப நல்ல டைம். தயவுசெய்து இந்த டைமை நீங்கள் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. எதுக்குமே நீங்கள் வந்து தயங்க வேண்டாம். எல்லா முயற்சிகளையும் நீங்கள் இப்பொழுது எந்த முயற்சிகளெல்லாம் பண்ணலாமா வேண்டாமான்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்களோ அந்த முயற்சிகள் எல்லாத்தையுமே நீங்கள் இப்போ போடுங்க, இப்போ ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்குன்னு உதவிகள் செய்வதற்கு அந்த கடவுளே உங்களுக்கு யாரையாவது அனுப்புவாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யார் மூலமாவது நீங்கள் நினைக்கிற உதவிகள் சின்ன சின்ன உதவிகளாக இருக்கட்டும், அது நீங்கள் போடுற செய்ய போடக்கூடிய எஃபர்ட்டும் உங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து உங்களுக்கு சிறிய அளவிலான உதவியோ பெரிய அளவிலான உதவியோ கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். நீங்கள் நினைத்ததை விட ஒரு படி அதிகமாகவே அந்த வேலை நல்லபடியாக முடியும். ஸோ அதனால் எந்த விஷயத்துக்கும் நீங்கள் தயக்கம் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய விஷயத்தை நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஸ்டூடெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், பெரியவங்களுக்காக இருக்கட்டும், வேலை செய்கிறவர்களாக இருக்கட்டும், குடும்பத்தினரையும் குடும்ப ஏன்னா குடு குடும்பாதிபதி தனாதிபதியும் வக்ர நிவர்த்தியை அடைய போகிறார். ஸோ அதனால் எல்லாமே உங்களுக்கு வந்து இப்போ இந்த இந்த பீரியட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குரு வக்ர காலத்தை நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.
இந்த குரு வக்ர பலன்கள்ங்கிறது பொது பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச நீங்களே வந்து பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு நம்பகமான ஜோதிடர்கிட்ட கேட்டு நீங்கள் வந்து என்ன தசாபுத்தியில் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் ஏற்கனவே குரு வக்ரமாகி இருந்ததுன்னா இப்போது இந்த குரு பெயர்ச்சி, இந்த குரு வக்ர பெயர்ச்சி பெரிய அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் தைரியமாக இருக்கலாம். ஒருவேளை உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்ரமாகாமலோ அல்லது வக்ரமாகியோ இப்போது வந்து அதோடைய தசையோ புத்தியோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, உங்களுக்கு கரண்ட்டாக வந்து குரு தசையோ குரு புத்தியோ நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் சுயஜாதகத்தில் குரு வக்ரமாகியும் இருந்ததுன்னா இதோட இன்ஃப்ளூயன்ஸ் அது வந்து எந்த ஆதிபத்திக்கு ஆதிபத்தியமோ ஸோ அந்த ஆதிபத்தியத்துக்கு இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கொஞ்சம் கூட குறைய இருக்கும் இப்போது. ஏன்னா கோச்சாரத்துலேயும் குரு வக்ரமாகும்போது உங்களுக்கு தசாபுத்தியிலையும் குரு நடக்கும்போது அதோடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பலன்கள் இன்னும் கொஞ்சம் துல்லியமாக இருக்கும். அதே மாதிரி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கான பலன்கள், உங்களுடைய லக்னம் ரெண்டுக்குமான பலன்களையும் தனித்தனி வீடியோவாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து துலாம் ராசியும் மகர லக்னம் அப்படின்னா மகரம் துலாம் ரெண்டுக்குமான ரா குரு வக்ர பயிற்சியை பலன்களை நீங்கள் பார்த்துக்கோங்க. ரெண்டு வீடியோவையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. ஸோ that உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் துல்லியமாக பலன் கிடைக்கும். இதுதான் ஓரளவுக்கு உங்களுக்கு பலன் வந்து இது மேட்ச் பண்ணிக்கலாம். இது தவிர குரு ரிஷபத்தில் தான் இப்போ வக்ரம் அடைகிறார். ஸோ ரிஷபத்தில் இப்போ எந்த கிரகம் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இருக்கோ அந்த கிரகத்துடைய தாக்கமும் இந்த குரு வக்ர பயிற்சியில் வந்து இருக்கும். அந்த எந்த கிரகத்தின் மேலே குரு வக்ரம் அடைகிறார் அப்படிங்கிறதையும் பொறுத்து. ஸோ அது வந்து அடுத்த கட்டம். அது உங்களுக்கு வந்து தெரிஞ்சதுன்னா நீங்கள் அதோட சேர்த்தும் பார்த்துக்கலாம். இவ்வளோதான். இந்த ஸோ இந்த குரு வக்ர பயிற்சி எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு ஒரு கனவுகளை அவங்க செய்ய முடியாத விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த ராசி பலனும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கட்டும். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.